வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் ஊரடங்கு நேரத்தில் சுற்றித் திரிந்தவர்களுக்கு நூதன முறையில் தண்டனை வழங்கிய போலீசார். தமிழகத்தில் நாள்தோறும் அச்சுறுத்தி வரும் கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த சில தகவலுடன் கூடிய ஊரடங்கு கடந்த 10ஆம் தேதி முதல் வரும் 24ஆம் தேதி வரை அமல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொது முழு ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சந்தைப்பேட்டை பகுதியில் பொது முழு ஊரடங்கின் போது தேவையில்லாமல் வாகனங்களில் சுற்றித் திரிந்தவர்களை மடக்கி பிடித்து குடியாத்தம் போக்குவரத்து ஆய்வாளர் செல்லப்பாண்டியன் தலைமையிலான போலீசார் அங்கிருந்து இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலையை 10 முறை சுற்றி வரச் சொல்லி நூதன முறையில் தண்டனை வழங்கி அவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திய குடியாத்தம் பொதுமக்களிடையே இது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏடா அப்படி எடுக்காதாடா.
ம் இது வர்றாங்க இரு.
அப்படி எடுக்காத. உமா சங்கர் அந்த முன்னாடியா?
கட் பண்ணிருக்காங்க.
ஆமா, எடுக்கும்போது அப்படி எடுக்கணும். சுட்டு விட்டா ஓப்பன் பண்ணுங்க.
இவர. ம்.
அண்ணா அண்ணா லோகோ போட்டுக்குதுண்ணா.
ம், சரி.
லோகோ போட்டுக்குதுண்ணா.
இல்ல சும்மா.
வீடியோ எடுக்க. எதாண்ணா இந்த இது வந்து லோகோ போட்டுக்குது. வீடியோ எடுக்காதீங்க. ஆனால் தான் அவரே எடுக்காதுன்னு.
சரி சரி சரி.
அது அவனா வாட்ஸ்அப்ல போடுறாங்க. நம்மளுக்கு இம்சை போகுதுண்ணா. லோகோ ஏட்ட போடுறது.